ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கொக்கின் கதை. கதைக்கு போகலாமா குட்டீஸ்? ஒரு காட்டு பகுதியில் ஒரு பெரிய ஆறு இருந்துச்சு. அந்த ஆற்றுல நிறைய மீன்கள் வாழ்ந்து வந்துதான். ஒரு நாள் ஒரு பெரிய கொக்கு அங்கே வந்து உக்காந்துச்சான். அந்த கொக்கு ஆற்றுல இறங்கி மீன் பிடிக்க தயாராக இருந்துச்சு. அப்போ ஒரு பெரிய மீன் அதோட காலுக்கு பக்கத்தில் வந்துச்சான். ஆனால் இதை விட பெரிய மீன் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சாப்பிடலான்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பெரிய மீன் அதோட காலுக்கு அடியிலையும் வந்துச்சான். ஆனால் அதை பிடிக்காம அடுத்தது இன்னும் பெரிய பெரிய மீன் வரும்னு காத்துக்கிட்டே இருந்துச்சான் கொக்கு. காத்துக்கிட்டே இருந்த கொக்குக்கு சாயந்தரம் வரைக்கும் பெரிய மீனுக்கு காத்துக்கிட்டே இருந்துச்சான். சூரியன் மறைஞ்சிருச்சான். எல்லா மீனும் ஆற்றுக்கு அடிப்பகுதியில் போயிடுச்சு. கடைசியில் பசியில் இருந்த கொக்குக்கு அங்கே இருந்த ஒரு நத்தையை சாப்பிட்டுக்கிட்டே ஐயோ போச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருந்துச்சான். அதோட கருத்து என்னன்னு தெரியுமா குட்டீஸு? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்குங்க. நீதி, நல்ல வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்குங்க. அப்படி பயன்படுத்தாவிட்டாலும் சுமாரான வாய்ப்பு வந்தாலும் நல்ல வாய்ப்புன்னு நினச்சி திருப்திப்பட்டுக்க வேண்டியதுதான் குட்டீஸுங்களா.